தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுவதையும் தாக்கப்படுவது மற்றும் துன்புறுத்தப்படுவதையும் நிரந்தரமாக தடுக்க இந்திய அரசமைப்புச் சட்டத்திற்கு எதிரான கச்சத்தீவு உடன்படிக்கையை இந்தியா திரும்பப் பெற வேண்டும் என உறுதிபட வலியுறுத்தி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இதற்காக சட்ட போராட்டம் உள்ளிட்ட தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்த கச்சத்தீவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட போது தமிழகத்தில் ஆட்சிப் பொறுப்பில் இருந்த கருணாநிதி அதனை தடுக்காமல் தமிழக மீனவ சமுதாயத்திற்கு பெருந்துரோகம் இழைத்தார். இன்றளவும் துரோகம் இழைத்து வருகிறார். இந்நிலையில் இந்தியா இலங்கை இடையேயான கச்சத்தீவு உடன்படிக்கை சட்டவிரோதமானது என்று தெரிவித்தும் அதனை செல்லாது என அறிவிக்க கோரியும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுவது, துன்புறுத்தப்படுவது தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தாறாம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் கொண்டுவரப்பட்ட சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு பதிலளித்து உரையாற்றிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, தமிழக மீனவர்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டுமானால் கச்சத்தீவு நமது நாட்டுடன் இணைக்கப்பட வேண்டும் என உறுதிபட தெரிவித்தார்.
தமிழக மீனவர்கள் கச்சத்தீவின் அருகில் மீன் பிடித்து தங்களது அன்றாட வாழ்க்கையை நடத்தி வந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்த கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. அப்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் திரு கருணாநிதிதான். அப்போதைய காங்கிரஸ் தலைமையிலான இந்திய அரசுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையே ஏற்பட்ட உடன்பாட்டின்படி இரு நாடுகளும் பரம்பரை பரம்பரையாக தங்கள் நாட்டிற்கு சொந்தமான கடல் எல்லைகளில் எந்தெந்த உரிமைகளை அனுபவித்து வந்தனவோ அந்தந்த உரிமைகளை தொடர்ந்து அனுபவிக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இதையெல்லாம் இலங்கை அரசு மதிப்பதாக தெரியவில்லை. மாறாக தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையின் தாக்குதல்கள் அதிகரித்து கொண்டே செல்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு நான் முதன்முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையிடமிருந்து காப்பாற்ற கச்சத்தீவினை மீட்பதை தவிர வேறு வழியில்லை என்று முடிவெடுத்து இதனை மீட்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பாரத பிரதமரை நேரிலும் கடிதம் மூலமாகவும் வற்புறுத்தினேன்.
குறைந்தபட்சம் நிரந்தரமான குத்தகை, அதாவது லீஸ் இன் பர்பெச்சுவிட்டி என்ற முறையிலாவது தமிழக மீனவர்கள் கச்சத்தீவிற்கு சென்று மீன் பிடிக்கும் உரிமையையாவது பெற்றுத்தர வேண்டும் என்று பாரத பிரதமரை பலமுறை வற்புறுத்தி இருக்கிறேன். இருப்பினும் மத்திய அரசு எந்த விதமான நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர் திரு மு கருணாநிதி. திரு கருணாநிதி தயவில்தான் மத்திய அரசும் இருந்தது. தன் நலத்திற்காக பல மிரட்டல்களை மத்திய அரசுக்கு விடுத்த திரு கருணாநிதி தான் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக கச்சத்தீவினை மீட்டு தருமாறு மத்திய அரசை வலியுறுத்தி இருக்கலாம். ஆனால் அதை செய்யவில்லை. ஆட்சிக்கு வந்தவுடன் ஆட்சிக்கு வந்தவுடன் கச்சத்தீவு பற்றிய எண்ணமே திரு கருணாநிதிக்கு இல்லாமல் போய்விட்டது. கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதன் காரணமாக தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையின் தாக்குதல் இன்றளவும் தொடர்கிறது. தமிழக மீனவர்களின் வலைகளை அறுத்தெறிவதையும் அவர்களை ஆயுதங்களால் துன்புறுத்துவதையும் இலங்கை கடற்படையினர் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். தமிழக மீனவர்களுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகியுள்ளது. தங்களது உயிரை பணயம் வைத்து மீன்பிடி தொழிலை தமிழக மீனவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். தமிழக மீனவர்கள் ஒவ்வொரு முறையும் இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்படும் போதும் பாரத பிரதமரை வலியுறுத்தியும் தமிழக அரசு அதிகாரிகள் மூலம் இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளை தொடர்பு கொண்டும் அவர்களை மீட்டெடுத்து இருக்கிறேன். தமிழக மீனவர்களும் இந்திய நாட்டு குடிமக்கள்தான் என்பதை பாரத பிரதமருக்கு உணர்த்தி வலுவான, உறுதியான, ஆக்கப்பூர்வமான ராஜதந்திர நடவடிக்கைகளை எடுத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று பலமுறை வலியுறுத்தி இருக்கிறேன். பரம்பரை பரம்பரையாக மீன்பிடித்து வரும் அப்பாவி தமிழக மீனவர்களை துன்புறுத்தும் நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்ள இலங்கை அரசுக்கு அறிவுரை கூற வேண்டும் என்றும் வற்புறுத்தி இருக்கிறேன். தமிழக மீனவர்களின் பிரச்சனை நிரந்தரமாக தீர்க்கப்பட வேண்டும் எனில் கச்சத்தீவு மீண்டும் நமது நாட்டுடன் இணைக்கப்பட வேண்டும். கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடிக்கும் உரிமை தமிழக மீனவர்களுக்கு கிடைத்திட வேண்டும். எனவேதான் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் ஒப்புதலோடு இந்திய அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கிணங்க கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டி இது குறித்த இந்தியா இலங்கை உடன்படிக்கை செல்லாது என தீர்ப்பளிக்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடுத்துள்ளேன்.
இந்த வழக்கில் தமிழக அரசின் வருவாய்த்துறையும் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளது. இந்த வழக்கை விரைவில் எடுத்து விசாரிக்கும் வகையில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதில் நமக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையின் தொடர் தாக்குதல்களை இந்திய அரசு கடுமையாக கண்டிக்க வேண்டும் என்றும், தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுவதற்கும் கொடூரமாக துன்புறுத்தப்படுவதற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் வலுவான நடவடிக்கைகளை ராஜதந்திர முறையில் இனிமேலாவது மேற்கொள்ள வேண்டும் என்றும், டெல்லியில் உள்ள இலங்கை நாட்டு தூதரக அதிகாரியை நேரில் வரவழைத்து இந்தியாவின் வலுவான எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்றும் இந்த தருணத்தில் மத்திய அரசை கேட்டுக்கொள்வதோடு, இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஏற்படுத்தப்பட்ட இந்தியா இலங்கை நாடுகளுக்கிடையேயான கச்சத்தீவு உடன்படிக்கையை இந்தியா திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன்.